இந்த காளைக்கு தனி சிறப்பு உண்டு. திரைப்பட புகழ் பேட்டை காளையில் நடித்த காளை என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த காளையும் இந்த வீர தமிழச்சியும், இந்த காளையும் இந்த வீர தமிழச்சியும் சென்ற மாதம் வெளியான பொட்டுக்காளை திரைப்படத்தில் இருவரும் நடித்துள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அன்பு வீர தமிழச்சி குட்டி நாச்சியா குணா நிலா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு மாதிரி பேர் சொல்லிருங்க.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடு
மேடைக்கு முன்னாடி யாரும் நிக்காதீப்பா, உட்காருங்க. தயவு செய்து உட்காருங்க, இல்லன்னா வெளியே போயிருங்க.
அப்ப யாரும் கலந்து விளையாண்டீங்கன்னா உட்கார்ந்துருங்க, இல்லைன்னா அந்த வீரர் உட்கார வச்சிருவோம். யாரும் கலந்து விளையாண்டீங்கன்னா அந்த வீரரை உட்கார வச்சிருவோம், பாத்துக்கங்க. நீங்களா விளைவிக்கங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காளையும் சிறந்த காளை.
தம்பி இந்த கடைசி
அண்ணே, இங்க வாங்க. சாமி எப்படி இங்க வாங்க.
மேலும் இச்சுற்றிற்கு சிறப்பு பரிசாக
அண்ணா கீழே உட்காருங்க.
தெற்குப்பட்டி எம் சதாம் ஹுசைன் சார்பாக சிறப்பு பரிசுகள் வழங்கப்படுகிறது.
அம்பி ரெண்டு பேர் வாங்க.
அண்ணே நம்பர் இங்க வாங்க.
ரெண்டு பேர் வாங்க. அப்படியே மிச்சம் இருக்கு. எந்த டீம்? 7 பேர் விளையாடணும்.
அண்ணே 7 பேர் தான் விளையாடணும், சப்ஜெக்ட் யாரும் கூடாது.
உட்காருங்க உட்காருங்க. 7 பேர் விளையாடணும். உட்காருங்க. ரெண்டு பேரும் இறங்க கூடாது. 7 பேர் தான்.
சீட்டியடை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே
ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு
மதயானைப்பட்டி AKS நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. மதயானைப்பட்டி AKS நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. மதயானைப்பட்டி AKS நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
திரைப்பட புகழ்
மாங்கோட்டை எம் முத்தையா மெக்கானிக் குடும்பத்தார்கள் மற்றும் best life gold loan finance சார்பாக நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காளை.
அந்த காளையினை எப்படியோ
தம்பி அண்ணே இங்க பாரு.
அண்ணே அண்ணே
இப்ப ரெண்டு பேரை உட்கார வச்சு ஒரு ஆள் கடைசி இறங்குனது யாரு? ஒரு ஆள் கடைசி இறங்குனது யாருப்பா? அப்ப அங்க 8 பேர் விளையாண்டுட்டு இருக்கா. அப்ப விளையாடல உட்காருனே, கோச்சுக்கிறாதே, உட்காருனே. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மண்ணின் மைந்தர் எம் முத்தையா மெக்கானிக் குடும்பத்தார்கள் மற்றும் பெஸ்ட் லைஃப் கோல்டன் பைனான்ஸ் சார்பாக Sivaganga மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகு வேல் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற 9 கல்லூரி நண்பர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் பேயாக.
சுற்றிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம் கார்த்திகேயன் அரசு ஒப்பந்தக்காரர் மற்றும் அரசு ஒப்பந்தக்காரர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
மேலும் சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் பொருளாதார பிரிவு ACS Manikandan சார்பாக சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக Venkateswara modern rice mill, Venkateswara traders, KPN petrol bunk, KPN திருமண மகால், KPN எடைமேடை அண்ணன் IJK ஜனநாயக கட்சியினுடைய மாவட்ட தலைவர் KPN Srinivasan BBA சார்பாக சிறப்பு பரிசு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மேற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் ஆ விஜயகுமார் சார்பாக சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை குமைந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற
மதயானைப்பட்டி AKS நண்பர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு போங்க. மதயானைப்பட்டி AKS நண்பர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு போங்க.
சீட்டி அடியுங்க.
மேலும் சிறப்பு பரிசாக விராலிமலையினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளரும் அண்ணன் டாக்டர் ஜி விஜயபாஸ்கர் சார்பாக சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக MGR இளைஞர் அணி வடக்கு மாவட்டம் அரசு முதல்நிலை ஒப்பந்தக்காரர் விஜய் தியேட்டர் உரிமையாளர் நாகா குழுமம் உரிமையாளர் டாக்டர் வி பழனிவேல் BSc மாவட்ட செயலாளர் சார்பாக சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக ஒன்றிய கழக செயலாளர் கரம்பக்குடி மேற்கு தெற்கு தெரு மாங்கோட்டை கரம்பக்குடி தாலுகா புதுக்கோட்டை மாவட்ட வடக்கு தங்க குபேந்திரன் MSc BEd சார்பாக சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மேற்கு மாவட்ட தலைவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணன் என் ராமச்சந்திரன் சார்பாக சிறப்பு பரிசு.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மேலும் சிறப்பு பரிசாக
அண்ணே இந்த கேமராமேன், அண்ணே இந்த கேமராமேன் வெளியில் நின்றுடுங்க.
சீட்டின கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
மேலும் சிறப்பு பரிசாக அரசு ஒப்பந்தக்காரர் தோப்புக்கொள்ளை அண்ணன் எம் கார்த்திகேயன் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக மாநில பத்திர எழுத்தாளர் அண்ணன் என் முருகேசன் நாடிமுத்து மாங்கோட்டை சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிங்கை வாழ் நண்பர்கள் ஆலங்குடி ஐயப்பன் சார்பாக 1001, அன்பழகன் சிங்கை மாங்கோட்டை சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணி வீரம் குறையாது என்பதற்கு இணங்க புண்ணிய பூமி மாங்கோட்டை மண்ணுதா எங்க ஊரு. அந்த ஸ்ரீ வீரமா காளியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
மேலும் சிறப்பு பரிசாக
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை சிங்கமா, திறமை கொண்ட ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மாங்கோட்டை எம் முத்தையா மெக்கானிக் குடும்பத்தார்கள் மற்றும் பெஸ்ட் லைஃப் கோல்டன் பைனான்ஸ் சார்பாக நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒன்பது சிங்கங்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னன் விடுதி கமலாயி அம்மன் துணையோடு புதுகை நேதாஜி குரூப் நட்புக்காக அறந்தாங்கி PMK Vaseegara நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
மேலும் சிறப்பு பிரைஸாக இம்மண்ணின் மன்னன் மறைந்த எங்கள் அண்ணன் ஜி செந்தில்குமார் மெக்கானிக் சார்பாக சிறப்பு பிரைஸ்கள் வழங்கப்படுகிறது.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் இடியா புயலா எரிமலையா தீ பிளம்பா வெடிச்ச வெடியா படை முரசா மின்னல் கொடியா ஆயிரம் மின்னல்கள் தாக்கி கைகால் நரம்பு வலுவேற்றி ஆடுகின்ற ஒன்பது சிங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவரும் சிவகங்கை நகர் தொழிலதிபரும் எண்ணற்ற ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியினை, வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை தமிழ்நாட்டில் தொடர்ந்து 3 நாட்கள் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை நடத்தி காட்டிய சிவகங்கை நகர் தொழிலதிபர் அண்ணன் KTR Thangaraj சார்பாக சிறப்பு பரிசு 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே அண்ணே சப்ஜூடு உட்கார்ந்துருங்க, எந்திரிக்காதீங்க.
சப்சூடு கீழே மேலும் சிறப்பு பரிசாக சிங்கை வாழ் நண்பர்கள் ஆலங்குடி ஐயப்பன் சார்பாக 1001, அன்பழகன் சிங்கை மாங்கோட்டை சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த மாங்கோட்டை மண்ணிலே வெல்ல போவது யாரு என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காலையா,
ரெண்டு பேர் காயப்பட்டாத்தே ஒரு ஆள். சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள்.
அண்ணே சப்ஜூட் சப்ஜூட் அண்ணே இருங்கண்ணே, ரெண்டு பேர் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கணும்.
ரெண்டு பேர் காயப்பட்டாத்தே ஒரு ஆளுங்கணும்.
ரெண்டு பேர் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கணும்.
தம்பி, நீங்க பண்ண தப்புக்காகத்தே உங்களை ரெண்டு பேர்த்த உட்கார வச்சிருக்கு. நீங்களே இறங்கி இருந்தா அந்த 9 பேர் விளையாண்டுருக்கலாம்ல. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்தது.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள். வெல்வது யார்? வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மாங்கோட்டை மண்ணின் மைந்தர் எம் முத்தையா மெக்கானிக் குடும்பத்தார்கள் மற்றும் பெஸ்ட் லைஃப் கோல்டன் பைனான்ஸ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு பாப்பாத்தி பட்டவன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மாட்டை அடிக்கக்கூடாது. நம்பர் 15. மாடை அடிச்சு விளையாடாதீங்க.
மாடு அடிச்சு விளையாடுது எப்ப? சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் கம்மங்காடு ஐயப்பன் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இம்மாட்டிற்கு சிறப்பு பரிசாக IJK Pudukkottai மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் KPN Srinivasan உடையார் சார்பாக எண்ணற்ற சிறப்பு பரிசுகள் வழங்க வண்ணம் உள்ளது.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளது.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் சிறப்பு பரிசாக அரசு ஒப்பந்தக்காரர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தோப்புக்கொள்ளை எம் கார்த்திகேயன் சார்பாக சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
அண்ணே, இந்த பேப்பர் எடுத்துக்கொண்டேன். அரசு ஒப்பந்தக்காரர் தோப்புக்கொள்ளை எம் கார்த்திகேயன் சார்பாக வர்ணனையாளரை பாராட்டி சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு அண்ணே, இதுக்கு அடுத்த சுற்று திருவாலந்தூர் KTR Maran காலை வாடிவாசல் கொண்டு வந்திருக்கிறேன். சீட்டியடி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் எண்ணற்ற சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கி சிறந்த முறையில் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை கடந்த 3 வருடங்களாக நடத்தி கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் துவரங்கொலைப்பட்டி விழா கமிட்டியாளர் சார்பாக வர்ணனையாளரை பாராட்டி 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வருகின்ற 6/3/2025 அன்று சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி வட்டம் சாலை கிராம அருகாமையில் உள்ள ஐயம்பட்டி தெற்கு தெரு இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக மாபெரும் 7ஆம் ஆண்டு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும். சிறந்த காளைக்கு ராயல் என்ஃபீல்டு பைக்கும், சிறந்த வீரர்களுக்கு ஹீரோ ஹோண்டா ஸ்பிளண்டர் பைக்கும் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார், காளையும் சிறந்த காளை.
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முருகேசன் மாநில பத்திர எழுத்தாளர் நினைவு பரிசு நாடு பத்திர எழுத்தாளர் மாங்கோட்டை சார்பாக 501.
அத்துணை சிறப்பு பரிசுகளையோ வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மாங்கோட்டை முத்தையா மெக்கானிக் குடும்பத்தார்கள் மற்றும் பெஸ்ட் லைஃப் கோல்டன் பைனான்ஸ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நா நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பொன்னன் விடுதி கமலாயி அம்மன் துணையோடு புதுகை நேதாஜி குரூப்ஸ் நட்புக்காக அறந்தாங்கி PMK Vaseegara நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி
எவ்வளவு வேணாலும் மாட்டுக்களை முட்டிக்கங்க, எம்டி முட்டு முட்டு முட்டிராதீங்க. ரெண்டு பேர் வாழை பிடிச்சிடாதீங்க. விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட மண்ணின் மைந்தர் முத்தையா மெக்கானிக் குடும்பத்தார்கள் மற்றும் பெஸ்ட் லைஃப் கோல்டன் பைனான்ஸ் சார்பாக மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு பொட்டுக்காளி திரைப்பட புகழ் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இரு மலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிய ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கடைசி 4 நிமிடம்.
Last for
Kidarampatti real estate Satishkumar சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு ஒப்பந்தக்காரர் அண்ணன் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் கார்த்திகேயன் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மாவட்ட தலைவர் புதுக்கோட்டை மேற்கு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணன் ராமச்சந்திரன் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் சிறப்பு பரிசாக ஆயுத்ரா கேரளா ஆயுர்வேத ஹாஸ்பிட்டல் சார்பாக எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
மேலும் சிறப்பு பரிசாக பிஜேபி மாவட்ட செயலாளர் அண்ணன் சுந்தர வடிவேல் சார்பாக எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு.
ஒன்றல்ல இரண்டல்ல, அத்தனை சிறப்பு பரிசுகளையும்.
மேலும் சிறப்பு பரிசாக கருக்காக்குறிச்சி தலைவர் பரிமள ஈஸ்வரன் MPA சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் என்றாலே
காலையும் சிறந்த காலை. வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
எங்க பாப்பா போட்டினா இது இல்லையா போட்டி?
காலையும் சிறந்த அண்ணே.
மேலும் சிறப்பு பரிசாக மாநில பத்திர எழுத்தாளர் நாடி பத்திர எழுத்தாளர் முத்து பத்திர எழுத்தாளர் மாங்கோட்டை சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சப்ஜூட்டா உட்கார்ந்துருங்க.
தம்பி வேணுக்கும்னு விழுந்தக்கூடாது.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
அண்ணே பச்சை சட்டை, பச்சை சட்டை கீழே உட்கார்ந்துருனே, தயவு செய்து விழாக்குழுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
முடியும் என்பது மூளைதனம், முடியாது என்பது கோழைதனம்.
சீட்டி அடி.
வீரம் இல்லாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை, வெற்றி வராருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தாடும், வீரம் இல்லா நெஞ்சம் வயந்தோடும்.
வீரமும் விவேகமும் பெருசார வெற்றி தொகையை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், மாங்கோட்டை எம் முத்தையா மெக்கானிக் குடும்பத்தார்கள் மற்றும் பெஸ்ட் லோன் கோல்டன் பைனான்ஸ் சார்பாக நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
கை தட்டுங்கள். வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
இப்ப தனியா சிரிப்பு வந்திருக்கு.
மேலும் இம்மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உடையாளிப்பட்டியை சேர்ந்த மோகன் அவர்கள் சார்பாக ரூபாய் 500 அளிக்கப்படுகிறது.
மேலும் மேலும் சிறப்பு பரிசாக முருகேசன் மாநில பத்திர எழுத்தாளர் நினைவு பரிசு நாடி முத்து பத்திர எழுத்தாளர் சார்பாக. மேலும் வர்ணனையாளரை பாராட்டி பெஸ்ட் லைஃப் கோல்டன் பைனான்ஸ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக அனந்த் எஸ் மாணிக்கம் தமாக மாநில செயலாளர், பார்க்ககுல சங்க மாநில இணை செயலாளர், கீரனூர் வர்த்தக சங்க தலைவர் சார்பாக 501.
மேலும் சிறப்பு பரிசாக அனைத்து மாட்டிற்கும் சிறப்பு பரிசாக பிஜேபி மாவட்ட செயலாளர் அனைத்து மாட்டிற்கும் சிறப்பு பரிசு அளித்துள்ளார் அண்ணன் சே சுந்தரவடிவேல் அவர்கள்.
அண்ணே, இந்த பார்வையாளர் ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்க வெளியே வந்துடா மாட்டுக்காலுக்கு அந்த மாடு சும்மா நிக்கும். யாரும் நீங்க போய் ஹெல்ப் பண்ண வேணா. புது ஆளை பார்த்தா அதை வரட்டி வந்து பாயும்.
அண்ணே அண்ணே
மாட்டி உரிமையாளர்களே பிடிச்சிருவாங்க. யாரும் உள்ள வெளியே வந்துருங்க.
அண்ணே, மாட்டுக்கிட்ட நீங்க யாரும் போக வேணாம், மாட்டிட்ட உரிமையாளரே புடிச்சுக்குருவாங்க. சரிங்களா? கருப்பு கவரை போடு. அண்ணே உங்க உள்ள வாங்க. இப்ப திருவாலந்தூர் கேடிஆர் மாறன் காலை விரைந்து வாங்க. மத யானைப்பட்டி AKS நண்பர்கள்.
மேலும் புலி டிக்கில் மகா அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள்.
அனைத்து மாட்டிற்கும் சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் விராலிமலை சட்டமன்றத்துடைய நிரந்தர உறுப்பினர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் டாக்டர் ஜி விஜயபாஸ்கர் சார்பாக எண்ணற்ற சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக எம்ஜிஆர் இளைஞரணி வடக்கு மாவட்டம் அரசு முதல்நிலை ஒப்பந்தக்காரர் நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறை ரயில்வே துறை விஜய் தியேட்டர் உரிமையாளர் நாகா குழுமம் அண்ணன் மாவட்ட செயலாளர் டாக்டர் வி பழனிவேல் பிஎஸ்சி அவர்களுக்கும் இத்தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
அண்ணே, இந்த பார்வையாளருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த பாதையில வந்து ஆம்புலன்ஸுக்கு போறதுக்கு இடம் விடாம இடையூறா இருக்கீங்கன்னா அந்த வண்டியை நீங்களே எடுத்தா நல்லா இருக்கும். காவல்துறை வந்தாங்கன்னா கேஸை போட்டு விட்டுருவா, பாத்துக்கோங்க.
மின்சாரத்துறை அதிகாரிகள் விழாமடை கலைக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
முடியாணிப்பட்டி மோகன்
சிறப்பித்து தந்த அனைத்து கட்சி நிர்வாகிகளுக்கும் கமிட்டியின் சார்பாக கோடான கோடி நன்றிகள்.
அதிமுக கரம்பக்குடி மேற்கு ஒன்றிய IT wing ஒன்றிய செயலாளர் பி சிவா சார்பாக சிறப்பு பரிசு.
அண்ணே, திருவாலந்தூர் கேடிஆர் மாறன் காலை என்னாச்சு விரைந்து கொண்டு வாங்க.